ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி இந்த மாவு பூச்சியை பற்றி பார்க்குறோம். இந்த வெயில் காலம் வந்தாலே இந்த மாவு பூச்சிக்கு கொண்டாட்டம் தான். கத்தரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய், அவரைக்காய் எந்த செடியும் விட்டு வைக்கிறதில்ல. இன்றைக்கி பார்க்கும்போது லேசாக இருக்கும், நாளைக்கு வந்து பார்த்தா கொடி முழுவதும் பரவி இருக்கும். இதுதான் மாவு பூச்சி. இந்த மாவு பூச்சி தொல்லையிலிருந்து எப்படி நம்ம செடியை காப்பாற்றுறது? இதை 2 நாள் 3 நாள் விட்டிங்கன்னா அந்த செடி அப்படியே சாற்றை உறிஞ்சி அந்த செடி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். இந்த செடியை பாருங்கள், இந்த மாவு பூச்சி இருக்கிறனால சாற்றை உறிஞ்சி இந்த செடியை கருக வச்சுருக்கு பாருங்கள். இந்த செடியில் தண்டுகளில் இந்த பாருங்கள், கீழே தண்டுகளில் தெரியுதா இந்த மாவு பூச்சி? இந்த அப்படியே பாருங்கள், மேலே பாருங்கள். இந்த செடியை பிழைக்க உடனடி ஏதாவது தீர்வு செஞ்சாகணும். இது வந்து இந்த மாவு பூச்சிக்கு மேலே ஒரு மெழுகு மாதிரி ஒரு கோட்டிங் இருக்கும். அதனால் எந்த பூச்சி மருந்து அடித்தாலும் சாகாது. இது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பாருங்கள், எளிமையான வழி இதுதான். ஒரு தேங்காய் முடி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் முடி எடுத்துக்கிட்டு இந்த மாவு பூச்சி எங்கே இருக்கோ அந்த இடமெல்லாம் தேய்ச்சி விடுங்க. இந்த ப்ரெஷ் வச்சு கூட தேய்க்கலாம். அந்த ப்ரெஷ் வச்சு தேய்க்கும் போது அந்த இடையில பாருங்கள், ஒரு கட்டி வச்சுருக்கோம், அந்த இடையில அந்த ப்ரெஷ்ஷு போகாது. அப்போ இதுக்கு தான் மாவு பூச்சி. இது வளையும் தன்மை இருக்கிறனால இந்த தேங்காய் முடி வந்து பண்ணும். இந்த தேங்காய் முடியை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த செடியில் இருக்கிற அந்த மாவு பூச்சியை தேய்ச்சி விடணும். நம்ம மருந்து அடித்தா கூட இந்த மெழுகை துளைச்சிக்கிட்டு அந்த செடி அந்த பூச்சியை தாக்குறது மிகவும் கடினம். இது வந்து ரொம்ப சேஃப்டியான பூச்சி. இது என்ன தான் அடித்தாலும் சாகாது. இதுக்கு ஈஸியான வழி, மொதல் இதை இருக்கிறத காலி பண்ணிவிட்டு அடுத்து நம்ம மருந்து அடிக்கும் பொழுது இந்த செடியானது காப்பாற்றப்படும். நீங்கள் பூச்சி மருந்து மேலே தான் அடிக்கிறீங்க, அது உள்ளுக்கு இறங்காது, அது மெழுகுக்கு மேலே வழுகிட்டு போயிடும். அப்போ அந்த இந்த நீங்கள் நம்ம பூச்சி மருந்து அடிச்சிட்டோம், இப்போ வந்து செடி சரியாயிரும், 2 நாள் 3 நாள் கழித்து சரியாயிரும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த 2-3 நாளில் அந்த செடி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். சாற்று ஃபுல்லாக உறிஞ்சி அந்த செடியை அப்படியே பட்டு போக வச்சிடும். இந்த பாருங்கள், இந்த ப்ரெஷ்னால் மெல்ல தேய்க்கும் பொழுது எல்லாமே அந்த பூச்சியெல்லாம் கீழே விழுகுது. அதுக்கு முன்னாடி எங்கள் இது Satha garden, எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது எங்களுடைய புது புது தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். எங்கள் பதிவுகள் உடனடியாக உங்கள் வீட்டினுடைய எல்லையை தொட வேண்டும், உங்கள் செல்ஃபோனில் வர வேண்டும் என்றால் எங்களுடைய சதா கார்டனை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து மாதிரி, அது எங்களுக்கு இன்னும் புத்துவேகத்தை கொடுத்து புது புது இதே மாதிரி பதிவுகளை பதிய எங்களுக்கு தூண்டும். ஓகே, இதை பூச்சி மருந்து வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இலைகளை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணுறோம். இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். அது ஈஸியாக பண்ணிடலாம். எவ்வளோ தூரம் தாக்கியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தேங்காய் முடி நாருனால நம்ம தேய்க்கும் போது அந்த மெழுகு உடைஞ்சி அது மேலே இருக்கிறதெல்லாம் வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அந்த செடியை திருப்பி காமிக்கும்போது அந்த இது மாவு பூச்சி பாதிக்கப்பட்ட செடியா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்ற அளவுக்கு எல்லாமே கிளியராக இருக்கும். சரி, இப்போ இதெல்லாம் கிளியர் பண்ண பின்னாடி நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இதுக்கு வந்து இது கிளியர் பண்ணியாச்சுன்னா இதுக்கு பல கரைசல் தெளிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டாக வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலாம். இது வேப்பெண்ணெய் கரைசல்னால் ஒன்றும் இல்லை, அந்த வேப்பெண்ணெய் வந்து ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, 10 பங்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை அந்த ஸ்ப்ரேயில் ஊற்றி அதை செடி முழுவதும் தெளிக்கணும். செடி இலைக்கு மேலே தெளிக்கிறத விட இலைக்கு கீழே தான் தெளிக்கணும். நீங்களே பாருங்கள், எல்லா பூச்சிகளும் இலைக்கு கீழே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கோம், மேலே வரவே வராது. அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி, புழுக்கள் கூட பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கும், கண்டுபிடிக்காத அளவுக்கு. அதுவும் இலைக்கு கீழே இருந்து இலையை சாப்பிட்டு அந்த இலையை கண்டமாயிட்டு இருக்கும். அப்போ இந்த மருந்தை வந்து இலைக்கு கீழே தெளிக்கணும். நீங்கள் வந்து இந்த வேப்பெண்ணெய் கரைசலை தெளிக்கலாம். ஓகே, இன்னொரு கரைசல் கூட இருக்குது, அதை கூட ரொம்ப ஈஸியான கரைசல், 3D கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3D கரைசல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் எங்கள் சேனலில் கீழே கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அது ரொம்ப ஈஸியானது. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்கிறது. நாங்கள் கூட அந்த தலைப்பில் கொடுத்துருந்தோம், 5 ரூபான்னு கொடுத்துருந்தோம். 5 ரூபா கூட கேள்வி கொடுத்துருந்தோம். 5 ரூபா கூட ஆகாத அளவுக்கு ஒரு மருந்து தயாரிக்கலாம் அப்படின்னா அந்த வேப்பெண்ணெய் கரைசல் கூட காசு கொடுத்து வாங்கணும். ஆனால் இப்போ இது வீட்டிலேயே இருக்கிறத வச்சு எப்படி தயாரிக்கிறது? வீட்டில் அப்படி என்ன இருக்குது நம்மகிட்ட? 3 பிரம்மாஸ்திரங்கள் இருக்குது. என்ன பிரம்மாஸ்திரம்னா, இந்த மூணையும் வச்சு அடிக்கும் பொழுது இந்த செடி துண்டக்கானம் துணியக்கானம்னு தலை தெறிக்க ஓடிடும், திருப்பி வரவே வராது. அவ்வளவு பவர்ஃபுல்லான மருந்து. அது என்ன மருந்து, அதை இப்போ பார்க்க போகிறோம். வீட்டில் நீங்கள் தினத்துக்கு பயன்படுத்துகிறது தான் அது. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அந்த பூச்சியை விரட்டுற அளவுக்கு நம்ம வீட்டில் அது இருக்கா அப்படின்னா உண்மையிலே இருக்குது. மொதல் ஒன்று பூண்டு. அந்த பூண்டை தோலை உரித்து வச்சுக்கோங்க. ஒரு 10 பூண்டு 12 பூண்டை நல்ல தோலை உரித்து வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா அந்த மிளகாய். அந்த மிளகாயை வந்து ஒரு பூண்டுக்கு ஏற்ற ஒரு மிளகாய் எடுத்துக்கோங்க. 8 to 9 மிளகாயை எடுத்துக்கோங்க. அடுத்து மறக்காமல் ஒரு பெரிய இஞ்சி துண்டை எடுத்துக்குங்க. அதை தோலை சீவுங்க. அதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்குங்க. இப்போ நம்மகிட்ட இப்போ என்ன இருக்குது அப்படின்னா இஞ்சி இருக்குது, பூண்டு இருக்குது, மிளகாய் இருக்குது. இதுதான் 3D கரைசல். 3D கரைசல் அப்படின்னா அதில் இஞ்சி பூண்டு, மிளகாய், இது 3 பிரம்மாஸ்திரங்களையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா மிக்சியில் போட்டு நல்லா மசிய மசிய அரைக்கிறோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றுறோம், திருப்பி அடிக்கிறோம். நல்லா தண்ணி ஊற்றி அடித்து அதை என்ன பண்ணுறோம்னா ஃபில்டர் பண்ணுறோம், வடிகட்டுறோம். அந்த வடிகட்டின தண்ணியில் 1க்கு 10 பங்கு சேர்க்குறோம். அதுதான் திருடி கரைசல் பூச்சிக்கொல்லி மருந்து ரெடி. ஆர்கானிக் பூச்சிக்கொல்லி மருந்து இதுதான். இதை வச்சு தான் இப்போ நம்ம அந்த செடிக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அந்த பாருங்கள், இப்போ செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். 1-2 பூச்சிகள் இருந்தாலும் அது இறந்துடும். அது மட்டும் இல்லை, திருப்பி ஒரு 10 நாள் ஒரு மாதத்துக்கு அந்த ஏரியா பக்கம் வராமலேயே அதை தடுத்துரும். அது அவ்வளவு எஃபெக்டான ஒரு திருடி கரைசல். அந்த மருந்தை இப்போ நம்ம ஸ்ப்ரே அடிச்சிட்ருக்கோம். அப்படி அடிக்கும்போது ஏனோ தானோன்னு அடிக்கக்கூடாது. அந்த செடி முழுவதும் இலை முழுவதும் பார்த்து பார்த்து அடிக்கணும். அந்த தண்டெல்லாம் பாருங்கள், நம்ம செக் பண்ணுறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த நம்ம அந்த பூச்சி இருந்த அடையாளமே இல்லைன்னு பாருங்கள். எவ்வளோ தூரம் சுத்தமாக இதில் தான் அந்த மாவு பூச்சி இருந்துச்சான்னு சந்தேகம் வரும். அதை முதவே நம்ம இப்போ இதை எடுத்து காட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க, மாவு பூச்சியை காணோம் அப்படிம்பீங்க. அந்த அப்போ பார்க்கும்போது முதல் எப்படி மாவு பூச்சி இருந்துச்சு அந்த பாருங்கள், தண்டை பாருங்கள், அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறோம் பாருங்கள். அந்த தண்டில் எதுவுமே இல்லை பாருங்கள். அந்த தண்டில் எதுவுமே இல்லாமல் மாவு பூச்சியே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் அதனுடைய திருடி கரைசலுடைய சிறப்பு. நான் முதல் பண்ண பார்த்தீங்களா, அது ஒரு டெக்னிக். இது யாருமே சொல்லாத டெக்னிக்கு. ஒரு தேங்காய் முடியை வச்சு மாவு பூச்சியை விரட்டுறது, பைசா செலவு இல்லாமலே நம்ம செய்கிற இந்த மருந்து இது ஒரு புது மருந்து. இதுக்கு அடுத்து வராமல் காப்பதற்காக இந்த திருடி கரைசலை அடிக்கிறோம். இந்த திருடி கரைசலை அடிக்கிறதுனால அந்த செடியானது காப்பாற்றப்படுகிறது. இந்த பாருங்கள், செடி முழுவதும் சேஃப்டி ஆயிடுச்சு. இப்போ இலைக்கு பின்னாடி அடிக்கணும், முன்னாடி அடிக்கணும், இலை முழுவதும் அடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் வாங்கி வச்சுக்கணும் போதும். அப்போ தான் இந்த செடியை இவ்வளோ தூரம் தெளிவாக அடிக்க முடியும். இதை மாதிரி பதிவுகள் உங்கள் வீட்டை தட்ட வேண்டும், உங்கள் செல்ஃபோனில் உடனடியாக வரணும்னா மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, மறக்காமல் எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவுகள் உங்கள் நண்பர்களுக்கு தெரியாது, அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பதிவுகளை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணுறதுனால அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் வீட்டை வந்து சேரும். ஓகே, இப்போ இந்த செடியில் அடித்து முடித்தாச்சு. இப்போ நம்ம செடியெல்லாம் பார்க்குறோம். செடியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. இதுதான் திருடி கரைசல். இது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கொடுத்துருக்கோம்னு நீங்கள் எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். உங்களுக்கு இந்த செடி கொடிகள் பற்றி எந்த சந்தேகம் வந்தாலும் மறக்காமல் எங்களுடைய சதா கார்டனை பாருங்கள். அது உங்களுக்கு தெள்ள தெளிவாக இதை பற்றி தெளிவான விவரங்களுடன், புள்ளி விவரங்களுடன் இது எளிமையாக எப்படி செய்வது, எப்படி செடியை காப்பாற்றுவது என்கிற தகவல்களை இம்மி பிசகாமல் அப்படியே பக்கா பகட்டாக கொடுத்துருப்போம். அதை பார்த்து நீங்கள் எளிதாக பண்ணலாம். ஸோ எங்களை சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப்பு மறக்காமல் பண்ணுங்கள். இதை பண்ணுறதுனால எங்களுக்கு அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பதிவுகளை நாங்கள் அடுத்தடுத்து போடுறதுக்கு ஒரு வழிவகை பண்ணோம். எங்கள் இந்த சதா கார்டனை ஒரு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. இந்த தகவல்கள் அவங்களுக்கும் தெரியட்டும். இந்த சதா கார்டனை ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். Thank you.